என்ன கொஸ்டின் கேட்குறோம்னா, அப்போ ஒரு சிலருக்கு வந்து ஃபுட்லேயே வந்து பிடிக்காத ஐட்டம்ஸ் நிறைய இருக்கும். இப்போ எனக்கு வந்து கத்திரிக்காய் பிடிக்காது, ஒரு சிலர் தயிர் பிடிக்காது, இந்த மாதிரிலாம் நிறைய பர்டிகுலர் டிஷ் நம்ம யோசிப்போம் எப்படி இது அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு.
ஆமா. ஆமா. ஆமா.
அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிடிக்காத ஒரு ஃபுட் இருக்கா மேம்?
ஸோ என்ன பொறுத்தவரைக்கும் நாங்க சின்னதுல இருந்து எல்லாமே குடுத்து வளர்த்துட்டாங்க. நாங்க நல்லா சாப்பிடுவோம்.
அந்த ஜென்ரேஷன் அவங்க அதாவது ஹெல்த்தியா இருக்காங்க.
ஆனா அது முடிஞ்சு போச்சு. அது முடிஞ்சு போச்சு. ஆனா இப்போ பசங்க, பேத்திங்கலாம் பார்க்கும்போது வந்து நெறைய வெஜிடபிள்ஸ் அவாய்ட் பண்றாங்க.
என்ன பிடிக்க மாட்டேங்குது உங்க பசங்களுக்கு?
பசங்களுக்கு வந்து இந்த பிரிஞ்சால் புடிக்காது, பாவக்கா புடிக்காது.
கத்திரிக்காய் தாங்க, கத்திரிக்காய் பேன் பண்ணுங்க
ஆமா.
அப்புறம்
கத்திரிக்கா, பாவக்கா, அந்த புடலங்கா அந்த மாரி வெஜிடபிள்ஸே பசங்க தொடவே மாட்டாங்க.
யூனிவர்சலா. ஆமா,
டீப் ஃப்ரை தான் சாப்பிடுறாங்க.
அது வந்து எந்த ஜென்ரேஷன் ஆனாலும் இந்த புடலங்க கத்திரிக்காய் தொடவே மாட்றாங்க.
பாவக்கான்னா என்னன்னே தெரியாது பசங்களுக்கு.
அது பாவப்பட்ட காய் மேம்.
<laughs> அதுதான்.
அந்த மாதிரி தான் நானும் இருக்கேன் இந்த டீம்ல.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி போட.
அதனால இப்பயும் அப்படிதான் இருக்காங்களா?
இப்பவும் அப்படிதான் இருக்கிறாங்க பசங்க.
அதனால கடுப்பா இருக்கு.
அதுதான்.
அது மட்டும் மாறினா நல்லா இருக்கும், கொஞ்சம் ஹெல்த்தியா இருப்பாங்க சாப்பிட்டா.
அது மாத்திரம் ஆமா. ஆமா.
Thank you ma'am, thank you so much.
Thank you, thank you.
நேயர்களே, கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள 1000 விஷயம் என்னென்ன மாதிரியா நடக்கலாம் அப்படின்ற மாதிரி சின்ன வயசுல எங்க அப்பா அம்மாலாம் சொல்லியிருக்காங்க. அது அப்பெல்லாம் நான் நம்பல, இப்ப நம்புறேன். ஏன் தெரியுமா? நம்ம மியூசிக் டைரக்டர் விஜய் ஆண்டனி அவர்கள் நடிகராகவும் ஹீரோவாகவும் நிறைய படங்கள் நடிச்சிட்டு வந்திருக்கிறாரு. சொன்னா நம்ப மாட்டீங்க, இது வரைக்கும் 24 படம் நடிச்சு முடிச்சிருக்காருங்க. கிட்டத்தட்ட வந்து சில்வர் ஜூப்ளியை நோக்கி போயிட்டு இருக்கிறாரு. ஸோ இதுல அவருடைய வாழ்க்கையில ஹீரோவா நடிச்சிட்டு இருக்கிற அந்த பயணத்துல மைல்கல்லா அமையக்கூடிய 25வது படத்துக்கு சக்தி திருமகன் அப்படின்ற ஒரு டைட்டிலோட ஒரு ஃபர்ஸ்ட் லுக்கை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஹாய் மேம், உங்க பேர் எங்கேருந்து வரீங்க?
ஹாய். என் பேர் நந்திதா. I am from Alwarpet.
Super ma'am. Ma'am, எல்லாருக்குமே ஒரு பர்டிகுலர் ஃபுட் ஐட்டம்ஸ் ஆர் ஏதாவது ஒரு டிஷ்லாம் பிடிக்காம இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு எது மேம் பெக்குலியரா இதுன்னா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னா?
எனக்கு கொய்யா பழம் புடிக்கவே புடிக்காது.
இப்பதான் மேம் ரீசெண்டா சாப்பிட்டா ஹெல்த் பெனிஃபிட்ஸ்னு சாப்பிட்டுட்டு இருக்கேன் மேம்.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
ஆமா.
பிடிக்காதுன்றீங்களே மேம்.
ஹெல்த்தியாவே இருந்தாலே புடிக்காதுல்ல நெறைய பேருக்கு.
பிடிக்காது, அது கண்டிப்பா பிடிக்கவே பிடிக்காது. ஓகே, ஏன் மேம் பர்டிகுலர் சின்ன வயசுல சாப்பிட்டதே இல்லையா?
அது என்னமோ பல்லுல ஒரு மாதிரி இருக்கும். சோ எனக்கு புடிக்காது.
ஆஹா.
ஓகே, பட் ஆனா நீங்க பசங்களுக்கு வீட்டுல அந்த மாதிரிலாம் ஏதாவது கொடுக்குறது?
அதெல்லாம் கம்பல்சரியா குடுப்போம்.
ஓகே சரி, இப்பனா இப்படி ஒண்ணு வச்சுக்கோங்க.
பட்
இமேஜின் நம்ம எப்பவுமே வந்து நம்மளுடைய ஃப்ரெண்டோடைய லைக் அவங்கள வந்து வம்பலுக்குலாம் வந்து எப்போதுமே நம்மளுக்கு பிடிக்கும்ல.
ம்.
அப்படி உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு அவங்களுக்கு பிடிக்காத ஒரு டிஷ் குக் பண்ணி தரணும்னா என்ன தருவீங்க?
ஆ.
அந்த ஃப்ரெண்டையும் நீங்க மென்ஷன் பண்ணலாம்.
ஆம். ஃப்ரெண்டுக்கு புடிக்காத விஷயமா?
ஏதாவது ஒரு டிஷ்.
வெஜிடேரியன்ஸ்க்கு மேபி நான் வெஜிடேரியன் குடுத்தா புடிக்காது.
Super ma'am. அதை சொல்லிட்டு எப்படி சிரிக்கிறீங்க ஜாலியா?
Thank you ma'am, so supportive, thank you. நேர்களே, எபிசோடுடைய அடுத்த சினிமா அப்டேட்டுக்கான நேரம் வந்துருச்சு. டாடா படத்தினுடைய வெற்றிக்கு அப்புறமா இயக்குனர் கணேஷ் கே பாபு அவர்கள் வந்து இயக்கிட்டு இருக்கிற படம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு சூப்பரான ஒரு பயணத்துல போயிட்டு இருக்கு. அந்த படத்தினுடைய ஹீரோ வந்து ஜெயம் ரவி அவர்கள். அவருடைய பேர் வேற இப்போ வந்து அவர் ரவி மோகன் அப்படின்ற மாதிரி கியூட்டா மாத்திருக்காரு. ரசிகர்களும் பயங்கர ஹாப்பியில இருக்காங்க. ஸோ ரவி மோகன் நடிப்புல கணேஷ் கே பாபு இயக்கத்துல ரெடி ஆயிட்டு இருக்கிற இந்த படத்தினுடைய first look and title revealing வந்து இப்ப நடந்திருக்குங்க. அந்த படத்துக்கு கராத்தே பாபு அப்படின்ற ஒரு பேரை வச்சிருக்காங்க. எனக்கு என்ன டவுட்னா, டைரக்டர் பேர் கணேஷ் கே பாபு, படத்துடைய பேர் கராத்தே பாபு. ஸோ இந்த கணேஷ் கே பாபுக்கும் கராத்தே பாபுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கிறதா எனக்கு தோணுது. படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Hi ma'am, உங்க பேர் என்ன மேம்?
hi. நாச்சு.
சூப்பர் மேம், பயங்கரமா ஒரு மாதிரி கலர்ஃபுல்லான பியூட்டிஃபுல் பொட்டுலாம் வச்சிருக்கீங்க.
எனக்கு I like to keep.
Super ma'am, பயங்கர ஒரு மாதிரி பாருங்க, ஒரு மோட்டிவேஷனா அவங்க இருக்காங்க.
ஆமாங்க.
ரொம்ப அழகா வெல் ட்ரெஸ்டா வந்திருக்கீங்க மேம்.
Oh, thank you.
சின்ன வயசுல இருந்து இப்படி தானா ஒரு மாதிரி?
எப்பவுமே match stud and bindi every.
Very very பியூட்டிஃபுல்ங்க.
Ma'am. So வந்து இப்போ நம்ம என்னன்னா, இப்போ எல்லாருக்குமே ஒரு ஃபுட் ஐட்டம் பர்டிகுலரா பிடிக்காது. அந்த மாதிரி உங்களுக்கு ஒண்ணு பிடிக்காத ஃபுட் ஐட்டம்னா அது என்னது மேம்?
வெஜிடேரியன்ல sweet I don't like it. I am a pure vegetarian.
Okay,
அதனால நான்வெஜ் பிடிக்காது.
நான்வெஜ் பிடிக்காது. பட் வெஜ்ஜில் வந்து நீங்க சொல்றது என்னது, ஸ்வீட்ஸ் எல்லாம் பிடிக்காது.
ஸ்வீட்ஸ் எல்லாம் பிடிக்காது.
ஸ்வீட்ஸே சாப்பிட மாட்டீங்களா மேம்? பட் ஏதோ சொல்லுவாங்களே, இந்த நல்ல விஷயம் ஆரம்பிக்கணும்னா ஸ்வீட் சாப்பிடணும்னு.
அல்ல, அதுக்கு வேணா பேருக்கு ஒரு பிட்.
பேருக்கு லைட்டா
ஆமா, ஆமா, காரம் தான்.
ஃபுல்லா ஹாட்டு தான் நீங்க, காரம் தான், ஃபேஸ் மட்டும்தான் வந்து ஸ்வீட்டு, ஆனா ஃபுல்லா ஹாட்டு அப்படின்றாங்க. நீங்க எப்படி மேம் ஒரு ரகட் கேர்ளா ma'am? Strict girl?
Yeah.
யாவா?
For my kids I am a
For my kids rugged கேர்ளா, but for husband sweet girl.
No. அங்கேயும் அதே தான்.
அங்கேயும் ரகடா?
என்னைய ரவுடி கேர்ள் தான் கூட.
அவர் பேர் என்னன்னு சொல்லுங்க.
சோமசுந்தரம்.
மிஸ்டர் சோமசுந்தரம், நீங்க வந்து ஏர்லி மேரேஜ் பண்ணி ரகட் ஸ்வீட் கேர்ள் ஃபேஸை பார்த்து ஏமாந்து ரகட் கேர்ளை கல்யாணம் பண்ணிருக்கீங்க. But super ma'am, happy to have you on our show.
Thank you.
Thank you. நேயர்களே வணக்கம். நிகழ்ச்சியுடைய அடுத்த சினிமா அப்டேட் உங்களுக்காக சுட சுட எடுத்துட்டு வந்திருக்கிறேன். நம்ம ஆக்டர் விஜய் அவர்களும் ஹெச் வினோத் அவர்களும் இணைஞ்சு நடிச்சிட்டு இருக்கிற படம் தான் வந்து T69 அப்படின்ற ஒரு டைட்டில்ல ரொம்ப நாளா ட்ரெண்ட்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்ப அந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் லான்ச் ஆயிருக்கு. அந்த படத்தினுடைய டைட்டிலுமே ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த படத்தினுடைய டைட்டில் ஜனநாயகன். அந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் எப்படி இருக்குன்னா, விஜய் அவர்கள் வந்து ஒரு வேன் மேல ஏறி நின்று செல்ஃபி எடுக்கிறாங்க. பின்னாடி ஃபுல்லா அவங்களுடைய ஃபேன்ஸ் அண்ட் மக்கள் எல்லாம் நிற்கிற மாதிரியான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆன நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் பயங்கர ட்ரெண்டிங்ல சோஷியல் மீடியால போயிட்டு இருக்கு. Hi ma'am, உங்க பேர் என்ன மேம்?
Hello, hi. ராதிகா.
மேம் ஏன் மேம் உங்களுக்கு ஏதோ கடத்தி கூட்டு வந்து நிக்க வச்சிருக்கிற மாதிரியே பயந்துட்டே பேசுறீங்க?
இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ், அதனால தான்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
சூப்பர். எபிசோட் கொஸ்டின் என்னன்னா, ஒரு சிலருக்கு பர்டிகுலர் ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து பிடிக்காது, சின்ன வயசுல இருந்து அதை தொட மாட்டாங்க.
ஓகே. கரெக்ட். கரெக்ட்.
அந்த மாதிரி நீங்க தொடாத ஒரு ஐட்டம்னா என்னது மேம்?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
கர்ட் தான், தயிர்.
அது என்ன மேம், அது எனக்கும் அது சந்தேகமாவே இருக்கு.
பிடிக்க மாட்டேங்குது?
இதேதான் அந்த டெய்லரும் சொன்னேன்.
எனக்கு தெரியல. மேபி உங்க ஊர்ல வந்து கர்ட் வந்து ஃப்ரெஷ்ஷா குடுப்பீங்க.
அங்க எப்படி இங்க எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்களா?
குவைட் டிஃபிகல்ட்.
எங்க இருந்து இருக்கீங்க? எங்க இருக்கீங்க?
மலேசியா.
மலேசியா.
கிடைக்கும். பட் நீங்க உங்களுக்கு கிடைக்கிற ஃப்ரெஷ்னஸ் அங்க கிடைக்காது.
அந்த கேர்டு மாதிரி கிடைக்காது.
கரெக்ட்.
வந்து உங்களுடைய ஃப்ரெண்டை நமக்கு வந்து அண்ணாய் பண்ண பிடிக்கும்ல, நம்மளுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் எப்போதுமே கிண்டல் பண்ணுவோம், ஓகேவா?
ஓகே.
அந்த மாதிரி இப்போ உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாராவது இருக்காங்கன்னா அவங்களுக்கு உங்களுக்கு பிடிக்காத ஒரு டிஷ் குக் பண்ணி தரணும்னா என்ன தருவீங்க?
புடிக்காததா? நான் எது சமைச்சாலும் என் கூட்டாளிங்க சாப்பிடுங்களே.
சாப்பிட்டுருவாங்க.
சாப்ட்டுருவாங்க.
பயங்கரமான குக்கு நீங்க.
அப்படிலாம் சொல்ல முடியாது. கீ ரைஸு. அப்ப நம்ம ஊர்ல வந்து சம்பல் நெறையா இருக்கும்.
அப்படின்னா மேம் சம்பல்னா?
மலேசியன்ஸ்ல வந்து சம்பல் அது காரமா இருக்கும். உரப்பு சில்லி பேஸ்ட்ல போட்டு எல்லாமே பண்றது.
ஓ சூப்பர் மேம்,
ஓகே. அங்க அதிகமா அதுதான். சோ அது செஞ்சா கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க.
எனக்கு கொஞ்சம் பண்ணித்தாங்க மேம்.
கண்டிப்பா வந்தீங்கன்னா பண்ணி குடுப்பேன்.
கண்டிப்பா.
கண்டிப்பா.
ஏன்னா நானுமே வந்து ரொம்ப நாளா வந்து இங்க நிறைய மலேசியன் பீப்புள்லாம் வருவாங்க.
ஆ.
நான் என்ன பண்றேன், அவங்க கேர்ள்ஸ்லாம் ரொம்ப அழகா இருக்காங்க, மலேசியால செட்டில் ஆயிடலாம்னு இருக்கேன்.
கரெக்ட். அப்படியா?
நீங்க எனக்கு சம்பல் கத்து கொடுத்தீங்கன்னா மலேசியா பொண்ணுக்கு நான் குக் பண்ணி கொடுத்து அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணி மலேசியா வீட்டு மாப்பிள்ளையே வந்துருவேன் நான்.
தாராளமா. ஆ. ஆ. ஆ.
இந்த வயசுல உனக்கு பொண்ணாடா?
அந்த ஐடியால வேற இருக்கீங்க.
உன்னெல்லாம் சென்னையிலே பேன் பண்ணும் அப்படின்றாங்க அவங்க. நம்ம ஏகே வந்து கார் ரேஸ்லாம் ஓட்டி கலக்கிட்டு இருக்கிறாரு. எனக்கு கார் தான் ஓட்ட தெரியாது, பேசாம சைக்கிள் ரேஸ்லயாவது ஃபியூச்சர்ல கலந்துக்கலாம்னு சொல்லி இங்க யாரோட சைக்கிளும் இருக்கு, ஆட்டையை போட்டு போக போறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுத்துட்டு போறேன். நம்ம ஏகே அவர்களுடைய விடாமுயற்சி ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆச்சு, எல்லாரும் பயங்கர ஃபயர் விட்டோம். சாங் ரிலீஸ் ஆச்சு, பயங்கர ஃபயர் விட்டோம். இப்போ ஒரு அதிரடி அப்டேட்டை வந்து இயக்குனர் மகிழ் திருமேனி அவர்கள் வந்து கொடுத்திருக்கிறாரு. இந்த படம் வந்து February 6 அன்னைக்கு வந்து வேர்ல்ட் வைட் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல no punch dialogue, no intro scene, no interval block mass scene, நீங்க யூஸ்வலா பார்த்து ரசிச்ச எந்த மாஸ் எலிமெண்ட்ஸும் இருக்காது. பட் உங்களை வேக்க வைக்கிற மாதிரி புதுசா நான் நிறைய விஷயங்கள் அழகா ட்ரீட் பண்ணி இந்த ஒரு படத்தை எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரியான ஒரு அதிரடி தகவலை கொடுக்க பாதி ஃபேன்ஸ் வந்து ஷாக் ஆயிட்டாங்க, பாதி ஃபேன்ஸ் ஹாப்பி ஆயிட்டாங்க. நம்ம எல்லாருமே ஹாப்பி ஆகிறோமா ஷாக் ஆகிறோமா அப்படின்றது வந்து February 6 அன்னைக்கு ரிலீஸ் அன்னைக்கு தான் தெரியும்.